குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து புதன்கிழமை வந்து சுப முகூர்த்த நாள். நேற்று வந்து சங்கடகர சதுர்த்தி. நீங்கள் ஷார்ட்ஸில் வந்து ராகு கேது பரிகார ஸ்தலங்கள்னு சொல்லியிருந்தேன். ஒரு 10 ஸ்தலங்கள் சொல்லியிருந்தேன். அதில் நீங்கள் எதில் வேணாலும் போய் ராகு கேது பரிகாரம் இது வந்து நீங்கள் செய்துக்கலாம். அப்படி உங்களால் செய்ய முடியலைன்னா சாமியை தரிசனமாவது பண்ணிட்டு வாங்க. முடிந்த வரைக்கும் செய்துக்கோங்க. 10/7/2024 புதன்கிழமை, ஜூலை மாதம் குரோதி வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள் சதுர்த்தி திதி. இன்றைக்கு காலை 6:34லேருந்து மகம், தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், சுமி கௌரி விரதம். திருநெல்வேலி திருப்புளியங்குடி மூலவர் ஸ்ரீ பூமி பாலகர் புளியங்குடி வள்ளி தர்ஷித்து வழிபட நன்று. சுபமுகூர்த்த நாள். இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி. பஞ்சமி திதினாலே உங்களுக்கு தெரியும், வாராகி தாயாருக்கு உரிய திதி. பஞ்சமி திதியும் அஷ்டமி திதியும் வாராகி தாயார் அன்னைக்கு வழிபட்டால் ரொம்ப சிறப்பு. சப்த கன்னிமார்களில் ஐந்தாவதாக அவங்க இருக்காங்க. ராஜராஜேஸ்வரிக்கு ரொம்ப பிடித்தமானவங்க. அவங்க வந்து படைத்தலைவியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சூரிய உதயம் 5:59, மிதுன நாளிகை 1:09. திதி வந்து பஞ்சமி திதி. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9:15 டு 10:15, மாலை 4:45 டு 5:45. பரிகாரம் வந்து பால். கௌரி நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 10:45 டு 11:45, மாலை 6:30 டு 7:30. சொர்க்கத்தை நன்கு போற்ற வேண்டும் என்றால் சில நிமிடங்களாவது நரக அனுபவம் தேவை. சொர்க்கம் எப்படி இருக்கும்னு தெரியணுன்னாக்கா கொஞ்சமாவது நரக வேதனை வேணுமா. நரக இப்படி தான் இருக்கும்னு நரகத்தை தெரிஞ்சால் தான் சொர்க்கத்தினோட அருமை தெரியும். அதை தான் சொல்கிறாங்க, சொர்க்கத்தை நன்கு போற்ற வேண்டும் என்றால் சில நிமிடங்களாவது நரக அனுபவம் தேவை. நம்ம கஷ்டப்பட்டால் தான் அதனோட வெயிலுக்கு வந்தால் தான் நிழலினோட அருமை தெரியும். அது மாதிரி தான் அதை வந்து அவங்க அப்படி சொல்கிறாங்க. ஓகே, சூரிய உதயம் வந்து 9:59. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைக்கி வந்து பரிகாரம் வந்து பால். ராகு காலம் 12 டு 1:30, குளிகன் வந்து 10:30 டு 12, யமகண்டம் 7:30 டு 9. ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் செலவு, மிதுனம் நற்செயல், கடகம் பாராட்டு, சிம்மம் வெற்றி, கன்னி நலம், துலாம் துலாம் பயம், விருச்சிகம் அச்சம், தனுசு மறதி, மகரம் பணிவு, கும்பம் அசதி, மீனம் கவனம். சந்திராஷ்டமம் வந்து மூல நட்சத்திரத்துக்கும் பூராட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். மூல நட்சத்திரத்துக்கும் பூராட நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். நாளைய விசேஷங்கள் வந்து ஒன்றும் இல்லை. ஆனி உத்திர அபிஷேகம், ஸ்கந்த பஞ்சமி அதாவது நாளைய விசேஷங்கள் வியாழக்கிழமை ஆனி உத்திர அபிஷேகம், ஸ்கந்த பஞ்சமி வியாழக்கிழமைனா குருவுக்கு உகந்த நாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த ராகு கேது பரிகார ஸ்தலங்களை பற்றி நான் சொல்லியிருந்தேன். மறுபடியும் நான் சொல்கிறேன். நாகதோஷ பரிகார ஸ்தலங்கள்: 1 காளகஸ்தி, 2 கும்பகோணம் அருகிலுள்ள திருநாகேஸ்வரம் சென்று நாகதோஷ பரிகாரம் செய்து கொள்ளலாம். 3 வந்து கும்பகோணம் அருகில் உள்ள நாச்சியார் கோவில் கொண்டு கல்கருடனுக்கு 7 வியாழக்கிழமை அர்ச்சனை செய்யலாம். அதற்குரிய கட்டணத்தை நம்ம செலுத்திட்டோம்னாலும் தபாலில் பிரசாதம் அனுப்புவார்கள். பரமக்குடி அருகில் உள்ள நயினார் கோவில் என்ற ஊருக்கு சென்று நாகநாத சுவாமி பாதத்தில் வெள்ளி நாகம் உருவம் வைத்து அர்ச்சனை செய்தும் வழிபடலாம். பொம்மையில் உண்டியல் போடலாம். புதுக்கோட்டை அருகில் உள்ள பேரையூர் சென்று வழிபடலாம். முறைப்படி நாகநாத சுவாமிக்கு வெள்ளி உருவம் வைத்து அர்ச்சனை செய்து உருவத்தை தானம் செய்து விடலாம். ராமநாதபுரம் அருகில் உள்ள தேவிப்பட்டினம் அல்லது சர்பசாந்தி 9ஆம் கல் அல்லது 9ஆம் கல் சென்று சர்பசாந்தி செய்து கொள்ளலாம். இதே பரிகாரத்தை ராமேஸ்வரம், திருப்புல்லானி, வேதாரண்யம், கோடியக்கரை சென்றும் செய்வதுண்டு. நாகர்கோயில் சென்று சிவன் கோவிலில் நாகதோஷ பரிகாரமும் செய்து கொள்ளலாம். இன்னொன்று, வேம்பு அரசு மரத்தடியில் கல்லில் செதுக்கப்பட்ட நாகப்பிரதிஷ்டை செய்து பூஜை செய்யலாம். அல்லது வேம்பு அரசுக்கு சாஸ்திரப்படி திருமணம் செய்து இவையெல்லாம் நாகதோஷ பரிகார தாமதம் திருமணம் தடைபடும் இவர்களுக்கு உண்டான பரிகாரம். இவற்றை நேரில் சென்றோ ஆலோசனை பெற்று செய்யலாம். சனி தோஷம் அதே போல் சனி தோஷம் நாகதோஷத்தை விட கடுமையானது. காலம் கடந்து திருமணம் அல்லது புத்திர யோகம் உண்டாகும். அப்படி சனிதோஷ பரிகாரம்.
சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு அபிஷேகம் சாத்தி வஸ்திரம் சாத்தி எள் சாதம் நிவேதனம் செய்து பண்ண வேண்டும். பிராமணருக்கு நல்லெண்ணெய் தானம் வழங்க, ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றலாம். அதே மாதிரி பெருமாள் சுவாமி கோவிலுக்கும் நம்ம தரிசனம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து நான் சனி தோஷ பரிகாரம். அதே மாதிரி ஆஞ்சநேயருக்கு செல்லலாம், விநாயகரை வழிபடலாம், நவக்கிரக ஹோமம் செய்யலாம். சனீஸ்வரர் கூடிய முக்கிய இதுவும் செய்யலாம். சிவ வழிபாடும் நல்லது. ஸ்ரீ பார்வதி சுயம்வர கலா மந்திரம், அதாவது திருமணம் தடைபடுறதுக்கு இதுவும் இது பண்ணலாம். ஸ்வயம்வர மகாதேவி சர்வமங்களதாயினி சீக்கிரம் விவாக சித்தியர்த்தம் நமாமி துவாம் மகேஸ்வரீம் ஸ்வயம்வர கலதேவியே நமோ நமக. இந்த மந்திரம் மிக மிக புனிதமானது. பார்வதி சுயம்வர மந்திரம் மிக புனிதமானது. நான் மறுபடியும் படிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வயம் வர மகாதேவி சர்வமங்களதாயினி சீக்கிரம் விவாக சித்தியர்த்தம் நமாமி துவாம் மகேஸ்வரிம் ஸ்வயம் வர கலதேவியை நமோ நமக. இந்த மந்திரம் மிக புனிதமானது. திருமணமாகாத கன்னிப்பெண்கள் இருமுக தீபம் ஏற்றி வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஆசனத்தில் அமர்ந்து தினசரி 108 முறை அல்லது 27 முறை 48 நாள் தொடர்ந்து ஜபம் செய்யுங்கள். 16 நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஓம் மந்திர ஜபம் செய்வதற்கு முதலில் ஓம் சித்தி விநாயக நமக, ஓம் சத்குருவே நமக என்று தியானம் சொல்லவும். இது வந்து பார்வதி சுயம்வர மந்திரம் ரொம்ப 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 நல்லது. பார்வதி சுயம்வர மந்திரத்தை வந்து 48 நாள் அந்த யந்திரத்தை வரைஞ்சி கல்கண்டு தினசரி பூஜைக்கு கல்கண்டு அல்லது பழம் தாம்பூலம் நெய்வேத்தியம் செய்யவும். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து நாகதோஷம், அதாவது கேது தோஷம் இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து விநாயகரை வழிபடலாம். கேது திசை கேது புத்தி நடக்கிறவங்க விநாயகரை வழிபட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ராகு கேதுன்னாவே துர்க்கையை வணங்கலாம். வந்து எல்லாமே சிவன் பெருமாளுக்கு உட்பட்டது. சனி தோஷம் நாகதோஷம்லாம் எதுவும் இது பண்ணாமல் இருக்கணுன்னாக்கா சிவன் நம்ம சிவன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணலாம், பெருமாள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணலாம். துளசி வாங்கி கொடுங்க, அதனோட நாமத்தை எழுதுங்க. இந்த மாதிரி நம்ம செய்தோன்னாவே நமக்கு இதாக இருக்கும். வருமுன்னர் காப்போம், நம்மளால் முடிந்ததை செய்வோம். கடவுள் நமக்கு வந்து நல்லது தான் பண்ணுவார், கெட்டது பண்ண மாட்டார். அப்படி நமக்கு அதை கொடுக்கலனாவே அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்குதுன்னு அர்த்தம். அதனால் நம்ம வந்து நம்ம வழியில் நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்தாவே போதுமானது. இந்த ஸ்தலங்களுக்கெல்லாம் போய் செய்ய இது பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா போய் தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். வீட்டிலையே விளக்கேற்றி வச்சு சாமியை நினச்சி கும்பிடுங்க. நம்ம வந்து அதே மாதிரி குலதெய்வ கோயிலேருந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி கூட வீட்டில் வாசல் படியில் முன்னால் இடதுபுறமாக மேலே கட்டிட்டிங்கனாலும் நம்ம குலதெய்வம் எப்பொழுதும் நம்ம வீட்டை காவல் காத்து நம்மளை காப்பாற்றும். அதை வந்து அதில் வந்து மஞ்சள் துணியில் கட்டினா அதுக்கு தூப தீபாரணை டெய்லியுமே அதை வச்சுட்டு மாதம் ஒரு தடவையோ அது இது பண்ண உடனே போக முடியாதவங்க இன்னொரு எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம குலதெய்வ பேரை சொல்லி அதை வந்து மனசார நீங்கள் இது பண்ணி வாசலினுடைய இடது பக்கம் கட்டிடுங்க. அதுக்கு தூப தீபாரணை கட்டி நம்ம குலதெய்வம் நம்மளை வந்து நிச்சயம் காப்பாற்றும். இதையெல்லாம் நம்ம செய்யுங்க. நம்ம வந்து நேர்மையான வழியில் நேர்மையாக இருந்தோன்னாவே அது இதுதான் ஆன்மீகமும் ஜோதிடமுங்கிறது. நம்ம வந்து நம்ம சம்பாதிக்கிற ஒரு நேர்மையான ஒரு இதர்கள் சத்தியத்தை கடைபிடிச்சி நம்ம இருந்தோன்னாவே ஆண்டவன் நமக்கு வந்து நல்ல வழியை தான் விடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில்.